இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: போலி இறைவாக்கினர் குறித்து எச்சரிக்கை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 15 முதல் 20 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். போலி இறைவாக்கினரை அவர்களுடைய கனிகளாகிய செயல்களால் அடையாளம் காணுதல் வேண்டும். ஏனெனில் இயேசுவின் திருப்பெயரை கொண்டு செய்யப்படும் அருள் செயல்கள் கூட அவர்களுடைய பணியில் காணப்படலாம். எனவே நல்ல கனியா கெட்ட கனியா என்ற தீர்ப்பினை இயேசுவின் திருப்பெயரால் செய்யப்படும் செயல்கள் என்பதாலோ அல்லது அவை ஆச்சரியத்தை தூண்டும் அருஞ்செயல்கள் என்பதாலோ கணிக்க முடியாது. இறை நீதிக்கும் இறை ஆளுகைக்கும் அடையாளமாகவும் அதற்கு வழிவகுக்கும் செயல்களாகவும் அமைபவை எவையோ அவை மட்டும் நல்ல கனிகள். ஆண்டோடைய நுகத்தை சுமந்து சிலுவை பாதையில் செல்ல தூண்டுவதற்கு பதிலாக கிறிஸ்தவ வாழ்வை செல்வமும் வளமும் கொளிக்கும் வாழ்வாக சித்தரிக்கும் எந்த போதனையும் செயலும் போலி இறைவாக்கின போதனைகளும் செயல்களுமே ஆம். அன்னார் ஆண்டவரின் நிராகரிப்புக்குள்ளாவார் என்பது உறுதி. இன்று இயேசுவின் பெயரால் அருஞ்செயல்களை செய்து தங்களுக்கு புகழையும் பொருளையும் சேகரித்துக் கொள்வோர் ஏராளம். இன்றைய காலச்சூழலில் ஏழை மக்களின் ஈடேற்ற பணிகள் பேரளவுக்கு மட்டுமே நடைபெறுகின்றன. திரு அவை தலைவர்கள் பல போலி இறைவாக்கின போலவே வரலாற்று பதிவு, சமுதாய செல்வாக்கு, ஆடம்பர வாழ்வு இவற்றை நாடி ஆண்டவரின் பெயருக்கு இழுக்கு தேடுகின்றன. இவ்வித போக்களும் ஆண்டவரின் கடுமையான கண்டனத்துக்குரியவையே. அன்பார்ந்தவர்களே, ஒரு மரம் அதன் கனியால் அறியப்படுகிறது என்பது யூதர்கள், கிரேக்கர்கள் மற்றும் உரோமையர்கள் ஏற்றுக்கொண்ட பொது சிந்தனை. மத்திய கிழக்கு பகுதிகளில் வேரை போல அதன் கனி என்கிற பழமொழி மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்தது.
இன்றைய நற்செய்தியில் இயேசு முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையோ பறிக்க முடியுமா என்று கேட்கிறார். முட்செடிகளுக்கும் திராட்சை பழங்களுக்கும் என்ன தொடர்பு? முட்பூண்டுகளுக்கும் அத்தி பழங்களுக்கும் என்ன ஒற்றுமை? பாலஸ்தீன பகுதியில் ஒரு சில முட்செடிகள் சிறிய பழங்களை கொண்டிருந்தது. அது திராட்சை பழங்களை போன்ற தோற்றம் உடையதாக இருந்தது. அதேபோல முட்பூண்டுகளில் இருக்கும் பழங்கள் அத்தி பழங்களை நினைவுபடுத்துவது போன்று இருந்தது. எவ்வளவுதான் அவைகள் தோற்றத்தில் திராட்சை பழங்களையும் அத்தி பழங்களையும் நினைவுபடுத்துவது போல இருந்தாலும் அவைகள் திராட்சை பழங்களாகவோ அத்தி பழங்களாகவோ மாறிவிட முடியாது. அதே போலதான் போலி இறைவாக்கினர்களும் அவர்கள் இறைவாக்கினர்கள் போல உடையில் காணப்பட்டாலும் அவர்கள் இறைவாக்கினர்கள் ஆகிவிட முடியாது. எனவே அவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். கிறிஸ்தவர்களாக வெறும் தோற்றத்தில் இருந்தால் அதனால் பலன் ஒன்றுமில்லை. வெறும் அருள் அடையாளங்களை பெற்றுக்கொள்வதால் நாம் கிறிஸ்தவர்களாக மாறிவிட முடியாது. மாறாக கிறிஸ்துவை நமது வாழ்வில் பிரதிபலிக்க வேண்டும். கிறிஸ்தவ மதிப்பீடுகளை நமது வாழ்வாக்க வேண்டும். அதுதான் கடவுளுக்கு ஏற்புடையவர்களின் வாழ்வாக இருக்க முடியும். இயேசு போலி இறைவாக்கினர்களை ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்களாக சித்தரிக்கிறார். பொதுவாக ஆடுகளை மேய்க்கின்ற இடையர்கள் ஆட்டுத்தோல் போர்த்தியிருப்பார்கள். ஆனால் இடையர் அல்லாதவர்களும் அதை பயன்படுத்துவர். ஆட்டுத்தோல் என்பது பொதுவாக இறைவாக்கினர்களின் அடையாளமாக இருந்தது. ஒரு சில வேளைகளில் மற்றவர்களும் இறைவாக்கினர்கள் என்று மற்றவர்களிடம் ஏமாற்றுவதற்காக இது போன்ற ஆட்டுத்தோல் ஆடைகளை பயன்படுத்தின. எனவேதான் செக்கரியா 13:4 பார்க்கிறோம். அந்நாளில் இறைவாக்கினர்கள் ஒவ்வொருவரும் இறைவாக்குரைக்கும் போது தான் கண்ட காட்சி குறித்து வெட்கமடைவான். ஏமாற்றுவதற்காக கம்பளி மேலாடை போர்த்தி கொள்ள மாட்டான். போலி இறைவாக்கினிடத்தில் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும் என்பது இயேசு நமக்கு கற்றுத்தரும் பாடம். இந்த சமுதாயத்தில் நல்லவர்கள் என்கிற போர்வையில் பல கெட்டவர்கள் வாழ்ந்து இந்த சமுதாய சீரழிவுகளுக்கு காரணமாக இருக்கின்றன. அவர்களிடத்தில் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க அழைக்கப்படுகிறோம். அவர்களை அடையாளம் கண்டுகொண்டு மற்றவர்களுக்கும் எச்சரிக்கை உணர்வு ஊட்டுவது நம் அனைவரின் கடமையாகும். இன்று எங்கும் போலிகளின் நடமாட்டம் பெருகிவிட்டது. உணவுப் பொருட்கள், நுகர்வுப் பொருட்களில் போலிகள் இருக்கின்றன. மருத்துவர்கள், ஆன்மீகவாதிகளிலும் போலிகள் நுழைந்து விட்டதை பார்த்து உலகம் அதிர்ந்து நிற்கிறது. எனவே ஆன்மீக தலைவர்கள் தாங்கள் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள் என்பதை வெளிப்படையாக மக்களுக்கு எடுத்துக்காட்டும் கடமையில் இருக்கின்றன. ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய் போல அல்லாமல் நேர்மையான கள்ளமற்ற பணிகளை ஆற்ற இன்று அழைக்கப்படுகின்றன. ஆண்டவர் கூறுவது போல நல்ல மரங்கள் கெட்ட கனி தரா. அவ்வாறே போலி இறைவாக்கினர்களை அவர்களது செயல்கள் கொண்டே அறிந்து கொள்ளலாம். எனவே துறவிகள், குருக்கள், ஆன்மீக தலைவர்கள் தங்கள் வாழ்வையும் பணியையும் பற்றி விழிப்பாயிருப்பார்களாக. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் உண்மையான இறைவாக்கினராக பணிபுரிகின்றேனா? போலியான இறைவாக்கினர் முன்னிலையில் நான் எச்சரிக்கையாக கவனமாக செயல்படுகின்றேனா? எனது சொல்லும் செயலும் பலர் வாழ்வுக்கு நல்ல பயனை கொடுக்கின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உண்மையான இறைவாக்கினர்களாக பணிபுரியவும் போலியான இறைவாக்கினர்கள் மத்தியில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளவும் எங்களது சொல்லும் செயலும் பலர் வாழ்வுக்கு நல்ல பயனை கொடுத்து சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.